قابل من لرف أو من مصدر أو حرف جر بنيابة حريف.
وقابل من ظرف أو من مصدر أو حرف جر بنيابة حريف.
ولا ينوب بعض هذه إن وجد باللفظ مفعول به وقد يريد.
ولا ينوب بعض هذه إن وجد في اللفظ مفعول به وقد يريد.
وباتفاق قد ينوب ثاني من بابي كسافي ما التباس من.
وباتفاق قد ينوب الثاني من باب كسافي ما التباسه من.
இப்போ இப்போ நம்ம என்ன ஓதிருக்கோம்? நாய் பாயில் படம் தானே ஓதிட்டு வர்றோம், விளங்குதா?
ஆமா. ஆ
இப்போ மஃபூலு பிஹி பாயிலுக்கு பாரமாக வரும்னு சொன்னோம், அப்படிதானே?
ஆமாம்.
எது
நாய்.
மஃபூல் பிஹி தானே பாரமாக வரும்னா
ஆமா.
ஆமா.
நாய் பாயிலா வர்றது எது வரும்?
மஃபூல் பிஹி.
மஃபூல் பிஹி. உதாரணமாக துரிப செய்துன், செய்து அடிக்கப்பட்டான்.
அடிக்கப்பட்டான்.
ஆனா என்ன அர்த்தம்?
ஜெயித் அடி வாங்கினான்.
அவனும் அடிச்சிருக்கான்.
அடி வாங்கினான். லரப அம்ருன் செய்தன் தான், அப்படிதானே? லரப அம்ருன்
ஜெயித்
செய்த.
செய்து அம்ரை அடித்தான். ஃபாயில் தெரியாதனால அந்த மஃபூல் பியை பிடிச்சி என்ன ஆக்கிட்டான்?
நாய் பாயா.
நாய் பாயில.
நாய் பாய்.
அடிச்சவன் யாருன்னு தெரிஞ்சிட்டா கரெக்டா கொண்டு வந்துருவான். அடிச்சவன் யாருன்னு தெரியல, தெரியலங்கும்போது எப்படி கொண்டு வந்துருவான்?
நாய் பாயெல்லாம் கொண்டு மஃபூல் பிஹி நாய்.
நாய்.
துரிப செய்துன்றுவோம். லரப அம்ருன் செய்தன் இருந்துச்சு, லரப அம்ருன் செய்தன் இருந்துச்சு.
செய்தன்.
லரப அம்ருன் செய்தனை தான்
துரிப செய்த.
அது மஃபூல் பிஹி. மஃபூல் பிஹினா ஒரு செய்தனுடைய செயல் இன்னொருத்தன் மீது நிகழ்ந்தா மஃபூல் பிஹிவாங்க, புரியுதுனே?
ஆமா.
காரணத்தை காமித்தால் மஃபூல் லஹு, காலம் இடத்தை காமித்தால் மஃபூலு ஃபீஹி, புரியுதுனே?
فيه. ஆமா.
மாவுடைய அர்த்தத்தை தாங்கியிருந்தால் மஃபூல் மாஹு.
مفعول معه.
தஐனி வ ரப்பி, தஐனி
وربي.
ரப்பி.
ரப்புடன் என்னை விட்டுவிடு. ஆ ஜானில் பருதுவல் ஜுப்பாத்தின்லாம் ஓதிருப்பீங்களா?
ஆமா.
ஆ?
ஆமா.
ஜானில் பருது ஜுப்பாவுடன் குளிர் வந்ததுன்னு என்ன அர்த்தம்?
வல் ஜுப்பா ஜுப்பாவுடன் குளிர் வந்தது.
ஜுப்பா போட்டிருக்கவே குளிர் உள்ள வருதுன்னு அர்த்தம். சட்டையெல்லாம் சாக்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், என்ன இருக்குது, நல்ல குளிர் சட்டையெல்லாம் போட்டிருக்கேன், இப்படி இருக்கவே குளிர் உள்ள வருதுன்னு அர்த்தம். ரைட் தானே? ம் மஃபூல் மாவு மாவுடைய பொருளை தாங்கியிருந்தால் மஃபூல் மாவு. காரணத்தை காமிச்சால் மஃபூல் லஹு.
ஃபுல்லஹு
லரப்துஹு தஹதீபன், ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி அடித்தேன். விளங்குதா? ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி அடித்தேன்.
அடித்தேன்.
ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி உன்னை நிற்க வைத்தேன். தினமும் லேட்டு, இதற்கு கேட்டேன், எப்போ பார்த்தாலும் லேட்டு, ஆ அவன் நில்லு, நிற்க வைக்கிறது. விளங்குதா? அவனை நிற்க வைத்தேன், ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி நிற்க வைத்தேன். அவனை அடித்தேன், ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி அடித்தேன். புரியுதுனப்பா? இடம் காலத்தை காமிச்சா சல்லைத்துல் மஸ்ஜிதேன்னு சொன்னோம், மஸ்ஜிதிலே தொழுதேன். சல்லை துல்லையிலே இரவிலே தொழுதேன். இதெல்லாம் என்ன செய்யுது? சல்லை துன் ஆகார பகலிலே தொழுதேன்.
ஃபுல் ஃபீஹி
இதெல்லாம் என்னது? இடத்தை காமிக்குது, காலத்தை காமிக்குது, நேரத்தை காமிக்குது. நேரம் கேட்டோம், அது மஃபூல் ஃபீஹி. ம் காரணத்தை காமித்தால்
ஃபுல்லஹு
மஃபூல் லஹு.
இடம்,
காலம்
காலம் நேரம் மஃபூல் ஃபீ.
மஃபூல் ஃபீஹி.
உடனே
ஒரு செய்தனுடைய செயல் இன்னொருத்தன் மீது நிகழ்ந்தால் மஃபூல் பிஹி. மாவுடைய அர்த்தத்தை தாங்கியிருந்தால்
மஃபூல் மஅஹு.
தானி வரப்பி. ம் என்ன ரப்புடன் என்னை விட்டு விடு ஹதீஸ்ல வருது.
ஆ
புரியுதுனப்பா? நாயு பாயில் தான் என்ன செய்யும்? அது மஃபூல் பி தான் நாயு பாயிலா வரும். இப்ப சொல்றாங்க சில சமயம் லருப்பும் வருமா, ஆனா தகுதியா இருக்கணும். மஸ்தரும் வரும், தகுதியா இருக்கணும். ஜாரு மஜ்ரூரும் வரும், தகுதியா இருக்கணும். என்ன செய்யணும்?
தகுதியா.
தகுதியா இருந்தா இதெல்லாம் வருமா? லருப்பு, மஸ்தரு, ஜாரு மஜ்ரூர், இதெல்லாம் என்ன செய்யும்?
லரஃபு மஸ்தர் ஜார் மஜ்ரூர் நாய் வாயிலா வரும்.
ஆ நாய் பாயிலா வரும். ம் தகத்தம ஏற்கனவே சென்றுச்சு. அன்னல் ஃபேல ஒரு ஃபேலு இதா புனியது அமைக்கப்பட்டால் லிமா லம் யுசம்ம ஃபாயிலுஹு. ஆ அப்படிதானப்பா?
ஆமா.
நாய் பாயிலுக்கு அமைக்கப்பட்டால் அப்படிதானே? லிமா லம் யுசம்ம ஃபாயில்னு தான்,
நாயிபு
நாய்
இதனுடைய ஃபாயிலை
ஃபாயிலுக்கு.
வாயிலுக்கு.
குறிப்பிடப்படவில்லையோ ஆ அந்த ஒன்றுக்கு பேர் அமைக்கப்பட்டால்னு அர்த்தம். ஆ தகத்தம ஏற்கனவே சென்றுச்சு, அண்ணன் பேர் ஒரு ஃபேலு இதா புனி அது அமைக்கப்பட்டால் லிமா லம் யுசம்ம ஃபாயிலுஹு இதனுடைய ஃபாயில் குறிப்பிடப்படவில்லையோ அந்த ஒன்றுக்கு பேர் அமைக்கப்பட்டால் தான் நாய் பாயிலுக்கு அமைக்கப்பட்டது. ஃபாயில் சொல்லாட்டதுன்னா நாய் பாயில கொண்டு வருவான்.
ஆமா.
ஆமாம்.
இதனுடைய ஃபாயில் குறிப்பிடப்படவில்லையோ அந்த ஒன்றுக்கு மேல் அமைக்கப்பட்டால் உக்கீம மஃபூல் பிஹி மஃபூல் பிஹி நிப்பாட்டப்படும். அப்படிதானங்க இருக்கே.
ஆ
உக்கீமல் மஃபூல் பிஹி மஃபூல் பிஹி நிப்பாட்டப்படும் மக்காமல் ஃபாயிலி ஃபாயிலுடைய இடத்திலே. முகாமல் ஃபாயில்னு சொல்லலாம், மக்காமல் ஃபாயில்னு சொல்லலாம். காம யக்குமல மகாமு, மகாம யுகீமல முகாமு. மகாமல் ஃபாயிலி ஃபாயிலுடைய இடத்திலே மஃபூல் பிஹி நிப்பாட்டப்படும். ஆ அஷாரபில் பைத்தில் ஆக்கி வர இருக்கிற பைத்திலே முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி சுட்டி காட்டுறாங்க. இலா அன்னஹு இதாலம் யூஜதில் மஃபூல் பிஹி மஃபூல் பிஹி பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் என்ன? மஃபூல் பிஹி இருந்தால் தானே மஃபூல் பிஹி நிப்பாட்டுறதுக்கு. மஃபூல் பிஹி இல்லை, ஆ மஃபூல் பிஹியை பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் முக்கீமல் லர்ஃபு லர்ஃபை நிப்பாட்டப்படும். அவில் மஸ்தரு அல்லது மஸ்தரை நிப்பாட்டப்படும். அவில் ஜாரு மஜ்ரூரு ஆ அவில் ஜாரு வல் மஜ்ரூர் ஜாரு மஜ்ரூர் நிப்பாட்டப்படும்.
யார் மஜ்ரூர்
காமகு மகாமகு அந்த நாய் பாயிலுடைய இடத்துக்கு நிப்பாட்டப்படும். ஃபாயிலுடைய இடத்தில் நிப்பாட்டப்படும். எந்த இடத்தில் நிப்பாட்டப்படும்?
ஃபாயிலுடைய இடத்தில்
வாயில்
முக்காமகுனா ஃபாயிலுடைய இடத்தில் நிப்பாட்டப்படும். ரைட்டா? அப்போ மஃபூல் பிஹி இல்லைன்னா லர்ஃபையோ மஸ்தரையோ ஜாரு மஜ்ரூரையோ என்ன செய்யப்படும்? ஃபாயிலுடைய இடத்துக்கு நிப்பாட்டப்படும். எடுத்து அர்த்தம் வைக்கிறது
ஆமா
எப்படி? வாட்சார்பில் பைத்தில் ஆத்தி வர இருக்கிற பைத்திலே முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி சுட்டி காமிக்கிறாங்க. இலா அன்னஹு இதாலம் யூஜதில் மஃபூல் பிஹி மஃபூல் பிஹியை பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் முக்கீமல் லர்ஃபு லர்ஃபையோ அவில் மஸ்தரு அல் மரு மஸ்தரையோ அவில் ஜாரு அல் மஜ்ரூரு ஜாரு மஜ்ரூரையோ நிப்பாட்டப்பட்டுவிடும். மக்காமஹு ஃபாயிலுடைய இடத்துல என்ன செய்யப்படுறோம்?
காட்டப்பட்டுவிடும்.
மக்காம் மக்காம் ரெண்டு படிக்கணும். ஆனால் அதுக்கு ஷருத்து சும்மாலாம் நிப்பாட்ட முடியாது. விளங்குதா? ஒரு சுரித்தபி குட்டி வாய்தி மின்ஹா லர்ஃபு மஸ்தரு ஜாரு மஜ்ரூரு இவைகளிலிருந்து ஒவ்வொன்றுக்கும் ஷருத்திடப்பட்டிருக்கிறது. ஐயக்குன காபில் நியாபத்தி நியாபத்தை ஏந்து கொள்ளக்கூடியதாவது ஷருத்திடப்படும். அது நாய் பாயிலா வர்றதுக்கு தகுதியா இருக்கணும். நாய் பாயிலா வர்றதுக்கே
தகுதியாக இருக்கணும்.
சுரித்தபி குல்லி வாய்தி மின்ஹா அந்த லர்ஃபு ஜாரு மஜ்ரூரு மஸ்தரு இவைகளிலிருந்து ஒவ்வொன்றுக்கும் ஷருத்திடப்படும். ஐயக்குன காபில் நியாபத்தி சாதிகன் லஹா நியாபத்துக்கு தான் நாய் பாயிலுக்கு இணக்கமாக ஆகுவது என்ன செய்யப்படும்? ஷருத்திடப்படும். விளங்குதப்பா? லர்ஃபுக்கு சில ஷருத்து, ஜார் மஜ்ரூருக்கு ஷருத்து, மஸ்தருக்கு ஷருத்து இதெல்லாம் இருக்கு. விளங்குதா? லர்ஃபா இருந்தால் சருப்பு வரணும். லர்ஃபு மஸ்தர்லாம் என்ன செய்யணும்?
ஷர்ஃப்.
செருப்பு வரணும்.
சருப்பு வரக்கூடிய லர்ஃபா இருக்கணும், முத்து சரிப்பா இருக்கணும். என்னது
இப்போ
இப்போ நு இது இதா நுஃபிக பின்னா என்னது இதா நுஃபிக ஆ பிசூரி நஃபகத்துன்னு இருக்கு.
சூரி
இப்போ நஃபகத்துன்னா செருப்பு வர்ற மஸ்தர் தானே?
ஆமா
என்ன மஸ்தரே?
ஷர்ஃப் வரும்
இதா நுஃபிக பிசூரி நஃபகத்துன். நஃபகத்துன்னா செருப்பு வருமே. ம் செருப்பு வரக்கூடியதா இருக்கணும். விளங்குதா?
எழுதுனப்பா.
ஆ.
லருப்பு என்ன செய்யணும்? முக்தஸா இருக்கணும். சருப்பும் வரணும், முக்தஸானதாகவும் இருக்கணும். இரவு பகலு, ரமலான், ரமலான்லாம் சருப்பு வரும் இல்ல? ஆ ரமலா சருப்பு வரும். ரமலான்லாம் சருப்பு வரும்லப்பா.
ஆமாம்.
சீம ரமலான், சீம
ரமலான்.
ரமலான்லேயே நோன்பு வைக்கப்பட்டுச்சு. ரமலான் நோன்பு வைக்காது.
ஆ.
ஆ, ரமலான்லேயே நோன்பு வைக்கப்பட்டுச்சு. ஆ இப்போ வந்து என்ன செய்யுதுங்க? சீம ரமலானு, ரமலான்ங்கிறது வந்து நாய் பயிலா வந்திருக்கு லருப்பு.
லர்ஃப் நாய் ஃபைலா வந்துருக்கு, லர்ஃபா வந்துருக்கு.
ஆனா அது முக்தஸா இருக்க. ரமலானா குறிப்பிட்ட மாதத்துக்கு தானே சொல்லுவோம்.
ஆமாம்.
சருப்பும் வருது. எடுத்தானப்பா? ம் அப்ப அதுக்கெல்லாம் ஷருத்து இருக்கு, ரைட்டா? அதான் சொல்றாங்க. கால காபிலும் மின் லர்ஃபின், லர்ஃபில் இருந்தும், அவுமி மஸ்தரின் அல்லது மஸ்தரில் இருந்தும், அவ் அருபி ஜர்ரின் ஜர்ருடைய அருபில் இருந்தும், பி நியாபத்தின் நியாபத்தை ஏந்து கொள்ளக்கூடியது ஹரியுன் நாய் வாயிலா வருவதற்கும் தகுதியாயிருக்கும். எடுத்துலப்பா, ஹரின லாயக்கன்னு அர்த்தம், ரைட்டா?
ம்.
காபிலும் லர்ஃபில் லர்ஃபில் இருந்தும், அவ்மின் மஸ்தரின் மஸ்தரில் இருந்தும், அவ் அருபி ஜர்ரின் ஜருடைய அருபில் இருந்தும், பி நியாபத்தின் நியாபத்தை ஏந்து கொள்ளக்கூடியது ஹரியுன் நாய் வாயிலா வருவதற்கு என்னவா இருக்கும்? அது தகுதியாயிருக்கும். நீ வச்ச அர்த்தம். ஆ?
ஆ.
அடுத்து இப்போ காபீலுன் வயிற்றுக்கு அர்த்தம் விளங்கிருச்சுல.
ஆமாம்.
இப்போ காபீலுன் நியாபத்தி நியாபத்தை ஏந்து கொள்ளக்கூடியது மின் லர்பின் முத்தசர்ரிஃபின் சர்பு வருகின்ற லர்பில் இருந்தும் முக்தசின் முக்தசான முக்தசான குறிப்பானன்னு அர்த்தம். குறிப்பான சர்பு வருகின்ற லர்பில் இருந்தும் நாயிஃபாயிலை ஏந்து கொள்ளக்கூடியது. விளங்குதப்பா? ஜமானன் கானோ மக்கானன், அந்த லர்பு லர்பு மக்கானா இருந்தாலும் தான், ஜமானா இருந்தாலும் தான். எத்தனைப்பா? ஜமானன் கானோ மக்கானன், அந்த லர்பு ஜமானா இருந்தாலும் தான், மக்கானா இருந்தாலும் தான். சொல்லுப்பா, முக்தசான சர்பு வருகின்ற லர்பில் இருந்தும் நியாபத்தை ஏந்து கொள்ளக்கூடியது ஹரியுன் நாய்பாயிலா வருவதையும் ஏந்து கொள்ளக்கூடியதா இருக்கும். கிளீனா வந்துருச்சா? கரெக்டா அர்த்தம் வருதுப்பா?
ஆ.
ம் பாரு, அதுக்கு உதாரணம் போடுறாங்க. சீம ரமதான், லர்புக்கு உதாரணம் சீம ரமதான், ரமதான்லேயும் நோன்பு வைக்கப்பட்டுச்சு. ஜுலிசா அமாமல் அமீரி, அமீருக்கு முன்னால் உட்காரப்பட்டது.
சீம ரமதான்ங்கிறது லர்பா இருக்கு, முத்த முத்தசா இருக்கு. ரமதான்னா குறிப்பிட்ட காலத்துக்கு நம்ம சொல்றது. யுலிஸ் அமாமல் அமீர், அமீருக்கு முன்னால் உட்காரப்பட்டது. அமாமுங்கிறது சர்ப்பு வரும் இல்ல.
ஆமா
அதுக்கடுத்து அமீருக்கு முன்னால் குறிப்பாயிடுச்சுல,
ஆமா.
அமீருக்கு முன்னால உட்காரப்பட்டது. விளங்குதா? வயம் தனிவு நியாபத்து நைவி இந்தக்க மழக்க சம்ம, இந்தக்க மழக்க சம்ம போன்றது நாய் வாயிலா வருவது விலக்கலாகும். எம் தனி விலக்கலாகும். நியாபத்து நைவி இந்தக்க மழக்க சம்ம, இந்தக்க மழக்க சம்ம போன்றது நாய் வாயிலா வருவது என்ன செய்யும்?
விலக்கலாகும்.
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 ஏன் லிம்தி நாய்
امتناع
லிம்தினா
சர்பி சர்வ் செய்ய முடியாத. இந்தக்கங்கிறது லர்பு தான் கேட்டேன். ஆனா என்ன செய்ய முடியாது? அத
சர்ஃப் செய்ய முடியாது.
மழைக்க ஏ விளங்குதுப்பா?
ஆ.
மழைக்கங்கிறது லர்பு தான், சருப்பு வராது. சம்மைங்கிறது சருப்பு லர்பு தான்.
ஆனா சர்ஃப் வரும்.
இதெல்லாம் என்ன செய்ய மாட்டேங்க?
சர்ஃப் வர மாட்டோம்.
லிம்தி நாய் சர்பியின் இவைகள் சருப்பு வருவது விளக்கல் இந்த காரணத்தினால் இவைகள்லாம் நாய் வாயிலா வருவது விளக்கல். இந்த நாய் வாயிலா வராது, மழைக்க நாய் வாயிலா வராது.
ஆ.
மழைக்க உன்னுடன் உன்னிடத்தில், சம்ம இவ்விடத்தில், சம்மனா இவ்விடம் அர்த்தம். இதெல்லாம் லர்பு தான். ஆனா இது என்ன இல்லை, சருப்பு வராது.
تصرف
லிம்தி நாய் சர்பி இல்லை. ம் அவை இவள் நாய் வாயிலா வராது. அவ காபிலுன் மஸ்தரின் முத்தசர்ரிபின் முக்தசின், முக்தசான சர்பு வருகின்ற மஸ்தரில் இருந்தும் நியாபத்தை ஏந்து கொள்ளக்கூடியது கொண்டு வந்தோம். அப்படி கொண்டு எழுதி கொண்டு போனோம். ரைட்டா? அவ காபிலும் மஸ்தரின் முத்தசர்ரிபின் முக்தசின் முக்தசான சர்பு வருகின்ற மஸ்தரில் இருந்தும் நாய் வாயிலை ஏந்து கொள்ளக்கூடியது அரியோன். சொல்லுபா,
தகுதியானதாக.
தகுதியானது.
அது நாய் வாயிலா வருவதற்கு தகுதியானதா இருக்கும். மஸ்தரும் வரும், ஆனா முக்தசாக அரு முத்தசரிப்பா இருக்கணும். இதா நுபிக விசூரி நஃப்கத்துன், குழலில் ஒரு ஊது ஊதப்பட்டால், இதா நுபிக விசூரி குழலில் ஒரு ஊது ஊதப்பட்டால் அவ்வளவுதான், எல்லாரும் மூத்தா போயிடுவாங்க.
நஃப்கத்துன் ஒரு ஊது ஊதப்பட்டார்.
அடுத்து ஊதின உடனே எல்லாரும் எரிஞ்சிருவாங்க. அந்த வேலை யார் செய்வா? இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம்.
இஸ்ராஃபில்.
இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் உயிர் வாங்குற வேலை, அப்படித்தானேங்க?
ஆ.
மீக்காயில் அலைஹிஸ்ஸலாம் மழை ரிஸ்கை கொண்டு வர்றது இந்த வேலை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹி கொண்டு வர்ற வேலை. பெருமாள் தான் கொண்டு வந்தாங்க.
இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் சூர் ஊதும்.
சூரு இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க?
சூர் ஊது.
சூரை வாயில கரெக்டாக வச்சிருக்காங்களாம். காதை தீட்டிக்கிட்டு ஊதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான், தானும் ஊதிடுவாங்க.
நீ பெல் அடினா போய் எஞ்சினா பெல் அடிக்கணும்.
சொல்றேன்.
ஆ? அவங்க வயிற வச்சுட்டாங்களாம், வாயில வச்சுக்கிட்டு இருக்காங்க, காதை தீட்டிக்கிட்டு இருக்காங்க.
வாயில வச்சுட்டேன்.
அல்லாட்ட இருந்து உத்தரவு ம் என்ன போதும், ஒரே ஊது ஊதிடுவாங்க. இந்த சங்கை கேட்டா எல்லாரும் செத்து போயிடுவாங்க. புரியுதாப்பா? இப்ப இதா நுஃபிக பிஸ்ஸூரி கொம்பிலே ஊதப்பட்டால் நஃப்ஹத்துன் வாஹிதத்துன் ஒரு ஊது என்ன செய்யப்பட்டால் ஊதப்பட்டால்.
ஊதப்பட்டார்.
இப்போ நஃப்ஹத்துங்கிற மஸ்ஜித் தானேங்க,
ஆமா
அது என்ன செய்யுது? சர்வு வரக்கூடியது தானே.
ஆமா
ஒரு முக்தசாவும் இருக்குல்ல, ஒரு ஊது ஊதிடுவாங்க. நஃப்ஹத்துன் ஃபஅலத்துன் ஃபஅலத்துன் லி அதுன்னு கேட்டேன். மர்ரத்துன் க ஜில்சா ஃபிஅலத்துன் லி ஹைஅத்தின் க ஜில்சா. ஃபஅலத்துங்கிறது ஒண்ணுங்கிறத காமிக்குமா. இங்க நஃப்ஹத்துன் வாஹிதத்துங்கிறது முக்தஸ் ஆயிடுச்சு. வஸ்வ கொண்டு வேற முக்தஸ் ஆகுது. இந்த தேயை வச்சே முக்தஸ் ஆயிடுச்சு ஒரு ஊதல்னு. நஃப்ஹத்துன் ஃபஅலத்துன்னாலே என்ன அர்த்தம்?
இது ஊது ஊதுனா
அதுல லரத்து லர்பத்தன் ஒரு அடி அடித்தேன். வகையை காமிக்கவும் வரும். ஜலஸ்து ஜில்சத்தன் ஜில்சத்தில் காரி காரி சாபுக்குற மாதிரி உட்கார்ந்தேன். ஜல்சத்துன் ஜல்சாங்கிறாங்கல்லப்பா பட்டமளி விழாவுக்கு.
ஆமா.
ஏன் ஜல்சாங்கிறாங்க?
ஒரு அமர்வு
வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அப்படி உட்காருவாங்க. தலைப்பா கட்டிக்கிட்டு பேச்சாளெல்லாம் கூப்பிட்டு பந்தல் போட்டு சாப்பாடு போட்டு தலைப்பா கட்டி எல்லாரும் உட்காந்துருக்காங்கல்லப்பா. அது எப்போ தான் உட்காருவாங்க?
வருஷத்துக்கு ஒரு தடவை.
வருஷத்துக்கு ஒரு
ரெண்டு பட்டு விழா கிடையாது, ஒரு பட்டு விழா தான் ஜல்சா. அதுதான் ஜல்சத் பேர் வந்துருச்சான் ஜல்சா. அப்போ நஃப்கத்துங்கிறது அதை தேயை கொண்டே அது தக்சீஸ் ஆயிடுச்சு. சர்ப்பும் வரும் அது நபகன்னு நபகை என்புக்குன்னு வாயுதத்துன்னு வேற கொண்டு வேற தரிசி செஞ்சிருக்கோம்.
ஆ வஸ்து கொண்டு
சிபத்து
ஆமா. ஸ்மித்.
அதுவே நாய் வேற ஆகும். ஒரு வஸ்துவே எத்தனை வஸ்துவை கொண்டு தக்சீஸ் ஆகுமா? ரெண்டே கொண்டு ஆகுங்கிறாங்க.
முதாஃப்
என்னது? வஸ்துவை கொண்டும் முலாப் இலையை கொண்டும்.
முதாஃப்
குலாமு செய்தினா செய்தினுடைய அடிமைன்னு தக்சீஸ் ஆயிடுச்சுலப்பா.
ஆமா
ஜெய்துனுல் ஆலிமுனா ஆலிமான செய்து வசுமை கொண்டு குறிப்பாயிடுச்சு. நம்ம நஃப்கத்துன் வாயுதத்துன்னு என்ன செஞ்சிருச்சு? வாயுதத்தை கொண்டு குறிப்பாயிடுச்சு. எழுதுனப்பா, குழலில் ஒரு ஊது ஊதப்பட்டால் அப்ப நஃப்கத்துன் வாயுத்துங்கிறது நுஃபிகவுக்கு என்ன இருக்குங்க? நாய் வாயு. எம் தனியும் நஹவு சீர சீருன் ஜீனா சீர செய்ருன் சீர செய்ருன் போன்றது விளக்கலாகும். நடை நடக்கப்பட்டது. என்னங்க ஏய், இதுதான் பிரயோஜனம் இருக்கா? நடை எப்படிங்க நடக்கும்? அப்ப சீர செய்ருன், சீரங்கிறத மஜூலாக்கி செய்ருங்கிற நாய் பகல் ஆகலாமா?
இல்லை, ஆக்கணும்.
சருப்புலாம் வரத்தான் செய்யுதே, ஆனா அது வந்து பிரயோஜனம் இல்லையா? சீர செய்ருன் போன்றது விளக்கல். ஏன்? அதமில் வாயுதத்தி பிரயோஜனம் இல்லை என்ற காரணத்தினால். அது மாதிரி பலா எனூபு நஹு மஆதல்லா, மஆதல்லா போடுறது நாய் வாயிலா வர. மஆதங்கிறது மஸ்தர் தான், ஆனா அது மஃபூலிலா நசபிலா பற்றி பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் மஃபூல் முத்தலக்கு பாது, மஸ்தர் தான், ஆனா அது என்னது? மஃபூல் முத்தலக்கு. விளஞ்சான்னு கேட்டேன், அது வராது. என்ன நசப வாஜிபாக்கும். மஆதல்லா என்ன செய்யும்? அல்லாட்ட காவல் தேடுவதா காவல் தேடுகிறேன்.
நசபு வாஜிப்.
மஃபூல் முத்தல் நசபு செய்யணும், அதுக்கு வாஜிப். எழுதுனப்பா, இது புரியுதா?
ஆ ஆ
பலா எலும்பு நஹு மஆதல்லா, மஆதல்லா போன்றது என்ன செய்யாது? நாய் வாயிலா வராது. ஏன்? லுசூமி நசபி, அதுல நசபு வாஜிப் என்ற காரணத்தினால். மஆதல்லால மஃபூல் முத்தலக்கு நசபு செய்யணும். ஆ எங்கிட்ட பார்த்து வைக்கிறது?
ஆ
மஆதல்லா போன்றது நாய் வாயிலா வராது. அவ் காபிலும் மின் அரிபி ஜர்ரின், ஜர்ருடைய அருவிலிருந்தும் நியாபத்தை ஏந்து கொள்ளக்கூடியது. எழுதுனப்பா, அவ் காபிலும் மின் அரிபி ஜர்ரின் பி நியாபத்தின் வாயிலி, வாயிலுக்கு பாரமா வருவதை ஆ ஏந்து கொள்ளக்கூடிய அருப்பிலிருந்தும் எழுதுனப்பா, அருப்பிலிருந்தும் நியாபத்தை ஏந்து கொள்ளக்கூடியது அரியுன் நாய் வாயிலா வருவதற்கும் தகுதியானதா இருக்கும்.
ஆ
நாய் வாயிலா வருவதற்கும் எழுதுன காபிலும் மின் அருபி ஜர்ரின், ஜர்ருடைய அருப்பிலிருந்தும் பின் நியாபத்தை இங்க வந்துடணும்.
தகுதியானதாக.
ஜர்ருடைய அருப்பிலிருந்து ம மஜ்ரூரிகி மஜ்ரூருடன், என்னது மஜ்ரூருடன் ஜர்ருடைய அருப்பிலிருந்தும் நியாபத்தின் அனில் வாயிலி, வாயிலுக்கு பாரமா வருவதை ஏந்து கொள்ளக்கூடியது அரியுன் அகீக்குன் நாய் வாயிலா வருவதற்கு தகுதியானதா இருக்கும்.
மஜ்ரூருடன்.
எழுதுனப்பா, வலம்மா சுக்கித்த பி ஐதீஹிம் சீர பி ஸைதின்.
ஆ
எவ்வளவுங்கப்பா?
ஆ
ஏய், வலம்மா சுக்கித்த பி ஐதீஹிம், வலம்மா சுக்கித்த பி ஐதீஹிம் இருக்குல்ல, சுக்கித்தங்கிறது மஜூலு, பி ஐதீஹிம்ங்கிறது நாய் வாயிலு.
ஆமாம்.
இது அந்த பனி இஸ்ரவேலர்கள் இந்த காளை மாட்டை கடவுளா எடுத்தாங்கல்ல, அதுக்கு வருத்தப்பட்டாங்க.
ஆமாம். ஆ
கேட்டேன், இதெல்லாம் கலை சொல்லு. வலம்மா சுகித பி ஐதீஹிம் வருத்தப்பட்டாங்க, கவலைப்பட்டாங்க.
ஆ காளை மாட்டை கடவுளாக எடுத்துட்டோமே, பயனளிக்காதத, நம்மளுக்கு நேர் வழி காட்டாததை கடவுளாக்கிட்டோமேன்னு வருத்தப்பட்டாங்க. அவங்களுக்கு தௌபா வந்து என்ன இருக்குது, வெட்டுங்க. இன்னக்கும் தலமுக்கும் அம்புசக்கும் வித்து காதிக்கு முடிஞ்சல ஒத்தூபிங்களா பாரிக்கும் பகுத்துள்ள அம்புசக்கும். ஆ நீங்கள் உங்களுக்கு அநியாயம் செஞ்சிட்டீங்க. இன்னக்கும் தலமுக்கும் அம்புசக்கும் வித்தி காதிக்கு முடிஞ்சல காளை மாட்டை கடவுளாக்கிறது மூலமாக உங்களுக்கு நீங்கள் அநியாயம் செஞ்சிட்டீங்க. தூபு இலா பாரிக்கும் ரப்பிட்ட தௌபா செய்யுங்க, அதான் பக்கத்துல அம்புசம் உங்களை கொண்டுங்க. அப்போ வருத்தப்பட்டாங்க, தெரியாதனமா செஞ்சிட்டமே. பலம்மா சுகிதபி ஐதீகம் வருத்தப்பட்டாங்க, கவலைப்பட்டாங்க, கவலைக்குள்ளாக்கப்பட்டார்கள். ஏ லம்மா சுகிதபி ஐதீகம்னு அர்த்தம் கவலைக்குள்ளால் ஆக்கப்பட்டார்கள், கவலைக்கு ஆளாக்கப்பட்டார்கள்.
கவலைக்குள்ளாக்கப்பட்ட
இப்ப பி ஐதீகம்ங்கிறது இடத்துல நாய் பயில வந்திருக்கு, விளங்குதா? இது கலை சொல்லு. இதெல்லாம் இதுக்கெல்லாம் கையில கை விழுந்துருச்சுன்னா அர்த்தம் வைக்கக்கூடாது. ஆ இப்ப என்ன அர்த்தம்? லம்மா சுகிதபி ஐதீகம்னா கவலைப்பட்டாங்கிறதுக்கு சொல்ற வார்த்தையா இது. இப்ப பி ஐதீகங்கிறது சுக்கித்தவுக்கு நாய் ஆயிடுச்சு. இப்ப கவுலிக்கு என்னன்னு சொல்வது போல சீர பி செய்தின் ஜெய்தை கடக்கப்பட்டது, ஜெய்தை
கடக்கப்பட்டது.
அப்போ ஜருடைய அருவியில் இருந்தும் வாயிலுக்கு பாரமா வருவதை ஏந்து கொள்ளக்கூடியது அரியும் அண்டை கொண்டு நாய் வாயிலா வருவதற்கு என்னவா இருக்கும்?
தகுதியானது.
தகுதியாக இருக்கும்.
தகுதியானதாக.
தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.